வணக்கம். அமெரிக்க அரசியல்ல இப்ப ஒரு பெரிய பரபரப்பு போயிட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் அப்புறம் எலான் மஸ்க், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற மோதல் பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் பேச போறோம். இது பாக்குறதுக்கு வெறும் ட்விட்டர் சண்டை மாதிரி தெரியலாம். ஆனா இந்தியா மாதிரி நாடுகளோட வெளியுறவு கொள்கையில இதுக்கு என்ன அர்த்தம், என்ன தாக்கம் இருக்கும், அதை கொஞ்சம் பார்க்கலாம். மஸ்க் மாதிரி பெரிய தொழிலதிபர்களை அரசாங்கங்கள் எப்படி கையாளணும், குறிப்பா இந்தியாவுக்கு இதுல என்ன பாடம் இருக்கு, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா? முதல்ல பார்க்கும்போது இந்த ட்ரம்ப் மஸ்க் சண்டை ஒரு மாதிரி பரபரப்பு செய்தி மாதிரி தான் இருக்கு.
ஆமா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி கூட தெரியுது. ஆனா
ஆனா இதுக்கு பின்னாடி நிஜமான பாலிசி இம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது கொள்கை தாக்கங்கள் இருக்குன்னு புரியுது.
நிச்சயமா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பல நாடுகள், இந்தியாவையும் சேர்த்து சொல்றேன், ட்ரம்போட நல்ல எண்ணத்தை வாங்கணும்னா அதுக்கு மஸ்க் ஒரு முக்கியமான வழின்னு நினைச்சாங்க. அவரை அணுகுனாங்க, பேசினாங்க, அவரோட நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட முயற்சி பண்ணாங்க. இப்போ அந்த உறவுல விரிசல் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த நாடுகள் எல்லாம் தங்களோட அணுகுமுறையை மறுபடியும் யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
அப்போ இந்தியால நடந்த சந்திப்புகள் கூட, பிரதமர் மோடி மஸ்க பார்த்தது, அப்புறம் ட்ரம்ப் கூட நடந்த ஒரு மீட்டிங்ல மஸ்கும் இருந்தது.
ஆமா,
இதெல்லாம் ஒரு பெரிய ராஜதந்திர நகர்வா
அப்படி எடுத்துக்கலாம். ஒரு அரசியல் முயற்சி. ஒரு சக்தி வாய்ந்த தொழிலதிபர் இருக்காரு, அவர் மூலியமா இன்னொரு நாட்டு தலைவரோட அஹ், என்ன சொல்றது, செல்வாக்கை பயன்படுத்தலாமான்னு பாக்குறது. ஆனா இதுல ஒரு ரிஸ்க் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட உறவுகள் அது எப்ப வேணா மாறலாம், நிலையற்றது.
இங்க ட்ரம்ப்போ மஸ்கோ ஆன்லைன்ல பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்த அதே நாள்ல இங்க இந்தியாவில மஸ்கோட ஸ்டார்லிங்க் இருக்குல்ல?
ம். ஆமா, செயற்கைக்கோள் இன்டர்நெட்.
அதுக்கு இந்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கு. இது எப்படி, தற்செயலா இல்ல வேற எதுவும் பின்னணி இருக்கா?
ம், இது ஒரு நல்ல கேள்வி. ஆரம்பத்துல வந்துட்டு ஸ்டார்லிங்க்கு பாதுகாப்பு காரணங்களால இந்தியா கொஞ்சம் தயக்கம் காட்டுச்சு. அதாவது உக்ரைன், மியான்மர் மாதிரி இடங்கள்ல இதோட பயன்பாடு அரசாங்க கட்டுப்பாடு இல்லாம இருந்தது ஒரு கவலையா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த கவலைகள்லாம் சரி செய்யப்பட்டு அனுமதி கொடுத்த மாதிரி தெரியுது. ஒருவேளை அமெரிக்கா அரசியல் ஒரு பக்கம் நடந்தாலும் இந்தியா தன்னோட தொழில்நுட்ப தேவை மத்த விஷயங்களை தனித்தனியா பாக்குதோ என்னவோ.
நிஜதான். ஏன்னா எலான் மஸ்க் சாதாரண ஆள் இல்ல. எலக்ட்ரிக் கார்கள் டெஸ்லா, விண்வெளி ஆய்வு ஸ்பேஸ் எக்ஸ், சமூக ஊடகம் எக்ஸ், ட்விட்டர், இப்போ இந்த ஸ்டார்லிங்க் வேற.
ம்.
ரொம்ப முக்கியமான, சில சமயம் அவருக்கு போட்டியே இல்லாத துறைகள்ல இருக்காரு. இது அவருக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுக்குது இல்லையா?
அபரிமிதமான அதிகாரம், சந்தேகமே இல்ல. அதனால தான் அரசாங்கங்கள் அவரை தவிர்க்க முடியாம அணுக வேண்டியிருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ட்ரம்ப் கூட இருக்கிற மோதல் தொடர்ந்தா என்ன ஆகும்?
அதுதான் கேள்வி.
மஸ்கோட ப்ராஜெக்ட்ஸ்க்கு அனுமதி கிடைக்கிறதுல தாமதமாகலாம். அரசியல் வட்டாரத்துல அவரோட செல்வாக்கு கொஞ்சம் குறையலாம். இது அவரோட உலகளாவிய பிசினஸை பாதிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா
ட்ரம்போட முதல் ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய முக்கியமான பதவிகள்ல பெர்மனன்ட் ஆட்கள் இல்ல, தற்காலிக பொறுப்பாளர்கள் தான். உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு தற்காலிக செக்ரட்டரிகள் இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு தனிப்பட்ட நபரோட உறவை மட்டும் நம்பி நீண்ட கால திட்டங்களை வகுக்க முடியும்? அது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நல்லா பேசுறவங்க நாளைக்கு அந்த பதவியிலேயே இல்லாம போகலாம்.
ஆனா அதே சமயம் ட்ரம்ப் வந்து தனக்கு பிடிச்சவங்களுக்கு, தனக்கு விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு ஒரு பேச்சு இருக்கே.
இருக்கு. அப்போ அவங்க மூலமா அவரை அணுகிறது அது சில நாடுகளுக்கு ஒரு நல்ல வழியா தெரியலாம் தானே?
நிச்சயமா கவர்ச்சியா தெரியும். ஷார்ட் டேர்ம்ல அது பலன் கொடுக்கற மாதிரி கூட தெரியலாம். ஆனா அந்த கவர்ச்சிக்கு மயங்கிடக்கூடாது. நீண்ட கால பார்வையில பார்த்தா நாடுகளுக்கு இடையிலான உறவு அது யார் ஆட்சியில இருந்தாலும் மாறாம இருக்கணும். ரெண்டு கட்சிகளோட ஆதரவும் இருக்கிற மாதிரி ஒரு உறவை கட்டமைக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
இந்தியா ஓரளவுக்கு அதை தான் செய்ய முயற்சிக்குதுன்னு நினைக்கிறேன்.
எல்லா முட்டைகளும் ஒரே கூடையில போடாம.
அதேதான், உறவுகளை பரவலாக்குறது. அப்போ இந்த மொத்த விவாதத்துல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நாடுகளோட உறவுகள்ங்கிறது அது தனிப்பட்ட தலைவர்களை சார்ந்து மட்டும் இல்லாம ஒரு அமைப்பு ரீதியா நிலையானதா இருக்கணும். தனிப்பட்ட நட்புகளை மட்டுமே நம்பி வெளியுறவு கொள்கையை வகுக்கிறது ரிஸ்க் அதிகம்.
இது இன்னொரு கேள்வியையும் எழுப்புது பாருங்க. தலைவர்கள் வருவாங்க, போவாங்க. ஆனா ரெண்டு நட்பு நாடுகள் அவங்களுக்கு இடையிலான உறவை எப்படி எல்லா காலங்களிலும் நல்லா உறுதியா வச்சுக்கிறது? இதுதான் இப்போ பல நாடுகள் முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி வேகமா மாறிக்கிட்டே இருக்கிற உலக அரசியல்ல ஒரு நாடு தன்னோட நீண்டகால நலன்களை பாதுகாத்துக்க இந்த மாதிரி தனிநபர் செல்வாக்கு, தனிநபர் உறவுகள் இதையெல்லாம் எந்த அளவுக்கு நம்பலாம்? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.